சினிமா நகரம் ஹைதராபாத்தின் தலைமுறை கடந்த அடையாளமான ராமோஜி ராவ் பிலிம் சிட்டி பிரம்மாண்டத்தால் மக்களை என்றும் வாயை பிளக்க வைக்குது. காலை ஒன்பது மணிக்கு திறக்கும் நுழைவு வாயில் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கு. முழுசா சுத்தி பார்க்க கண்டிப்பா ஒரு நாள் பத்தாது. வெளி உணவு உள்ள அனுமதி கிடையாது. தண்ணீர் பாட்டில் கூட நம்ம கொண்டு செல்ல முடியாது. ராமோஜி திரைப்பட நகர், அதாவது ராமோஜி பிலிம் சிட்டி என்பது மிக பெரிய முழுமையான தொழில்துறை ரீதியா சிறப்பாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்பட நகரம். திரைப்படங்கள் எடுப்பதற்கு ஏற்ற எல்லா வசதிகளையும் கொண்டிருக்கிறது தான் இதோடைய சிறப்பு. இது ஹைதராபாத்ல இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. ஹாலிவுட் நகரை விட சிறப்பான வசதிகளை கொண்டதாக காணப்படுது. இந்த கனவுலகிற்கு சென்று வர பேருந்துகள் இயக்கப்படுது. பெரிய தோட்டங்கள், செட் என கூறப்படும் படம் எடுக்கும் அரங்குகள், உணவகம், கடைகள், மணமகிழ் இடங்கள் என பல இருக்கு. ஐந்து நட்சத்திர மற்றும் மூன்று நட்சத்திர தங்கும் விடுதிகளும் இருக்கு. உதவுவதற்கு ஏராளமான பணியாளர்கள் அமர்த்தப்பட்டிருக்காங்க. யுரேகா இந்த இடத்துல இருந்து தான் பார்வையாளர்களின் பயணம் ஸ்டார்ட் ஆகுது. காலை பத்து மணிக்கு முதல் பேருந்து மக்களை அழைத்து செல்ல தயாரா இருக்கு. யுரேகாவில இருந்து மூவி மேஜிக் வர செல்லும் பஸ் பயணம் ஒரு சுவாரஸ்யமான அனுபவமா இருக்கும். ராமோஜி திரைப்பட நகரம் திரைப்பட தயாரிப்பாளர்களின் சொர்க்கமாகவும் கனவு விடுமுறை இடமாகவும் இருக்கு. ராமோஜி திரைப்பட நகரம் என்ற brand Usha Kiran movies private limited என்ற சட்டப்பூர்வ நிறுவனத்தின் கீழே செயல்படுது. ரெண்டாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவுல அமைந்திருக்கு. உலகின் மிக பெரிய திரைப்பட நகரமாகவும் கின்னஸ் உலக சாதனைகளாலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆண்டுதோறும் பல்வேறு இந்திய மொழிகள்ல மூவாயிரத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் இங்கு படமாக்கப்படுது. யுரேகா ராமோஜி பிலிம் சிட்டியின் பிரதான நுழைவாயிலாக யுரேகா கருதப்படுது. இங்கதான் டிக்கெட் கவுண்டர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான காத்திருப்பு இடங்கள் அமைஞ்சிருக்கு. பிலிம் சிட்டிக்குள்ள நுழைறதுக்கு முன்னாடியே இங்க சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும் பிலிம் சிட்டி பற்றிய தகவல்களை பெறவும் இந்த இடம் இருக்கு. அங்கங்க மக்கள் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருப்பாங்க. இப்போ பேருந்தின் முதல் நிறுத்தம் எங்கன்னா விஜய் வில்லா. பிரம்மாண்டமான இந்த பங்களா பல்வேறு திரைப்படங்கள்ல அரண்மனையாகவும் பெரிய வீடாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதோடைய கட்டிடக்கலை நம்மள வியக்க வைக்குது. சுற்றிலும் அழகான தோட்டங்கள் மற்றும் நீரூற்றுகள் இருக்கு. அடுத்ததா ஜப்பானிய தோட்டம். ஜப்பானிய பாணியில வடிவமைக்கப்பட்ட இந்த தோட்டம் அமைதியான சூழலை வழங்குது. சிறிய பாலங்கள், நீர்நிலைகள் மற்றும் அழகான மரங்கள் இங்க இருக்கு. புகைப்படம் எடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த இடம். மூன்றாவது நிறுத்தம் சர்க்கியூட் ஜெயில். பழைய காலத்து சிறைச்சாலை எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க பார்க்கலாம். இந்த இடம் பல திரைப்படங்கள்ல சிறைச்சாலை காட்சிகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு.
மூவி மேஜிக். இங்கு திரைப்படங்களின் பின்னணி காட்சிகள், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மற்றும் திரைப்பட தயாரிப்பு பற்றிய பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். சினிமாவை நேசிக்கும் ரசிகர்களுக்கு இது ஒரு அற்புதமான அனுபவமா இருக்கும். பாகுபலி செட். இங்க வரவங்க இந்த ஸ்பாட்டை கண்டிப்பா பாத்துருவாங்க. இயக்குனர் ராஜமௌலியின் பாகுபலி படத்தின் ஷூட்டிங்ல போடப்பட்ட பிரம்மாண்ட செட்கள் இங்கு பார்வைக்காக அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. மகிழ்மதி சாம்ராஜ்யத்துக்குள்ள நாம போன மாதிரி உணர்வு இருக்கும். மேலும் Mahabharatam set, Hawa Mahal set, airport set, V F X studio set, wild stunt show என பல செட்கள் உள்ளடங்கியிருக்கு. இந்திய சினிமா மட்டும் இல்லாம பல ஹாலிவுட் படங்களும் இங்கு படமாக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இன்று இது சுற்றுலா தலமாகவும் இருந்துட்டு வருது. ஆண்டுதோறும் பதினைந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. சினிமா ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த இடம் ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். மேலும் இந்தியாவுல Mumbai film city, Noida film city, innovative film city Bangalore, M G R film city Chennai போன்ற சில சினிமா நகரங்களும் இருக்கு. ஆனாலும் ராமோஜி எனும் உலகத்தின் மிகப்பெரிய திரைப்பட நகரம் நம் இந்தியாவில இருப்பது மிகவும் பெருமையான விஷயம்தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.